சவாரி வண்டிகள் எல்லாம் ரெடியா இருக்கு, களத்துல ரெடியா நிக்குது. இப்ப சற்று நேரத்துல துவங்கிட்டு உங்க பாருங்க, உங்க பாருங்க வண்டிகள் பாருங்க, வாழையெல்லாம் பிடிச்சிருக்கணும் பாருங்க. உங்க பாருங்க, கொண்டு வந்து உங்க பாருங்க, மாடெல்லாம் துமுறி கொண்டு நிக்குது. உங்க பாருங்க, பாருங்க இந்த துவிச்சக்கர வண்டி பாருங்க, சைக்கிள் வச்சிருக்கணும். அதுலயே பேனர்ல அடிச்சிருக்கு.
அடிச்சு பிரட்டி முறிஞ்சு கையால் முறிஞ்சு நானே அவ்வளவு கஷ்டத்தை கண்டுட்டேன்.
விழாவிற்கு நன்றி கொடியை ஏற்றி வைத்த சவாரி சப உறுப்பினர்
வணக்கம் உறவுகள்.
நாங்கள்லாம் உங்களோட YarlBrothers.
இந்த காணொலியில என்ன சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா,
இலங்கையில யாழ்ப்பாணத்துல வட்டுக்கோட்டை என்ற இடத்துல மாட்டு வண்டி சவாரி தான் நடக்க போகுது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டு உங்களை காட்ட போறோம்.
அதோட இந்த காணொலிக்கு யாராவது புதுசா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட வீடியோவை பாருங்க.
வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். போலீஸ் மாதிபரால கொடியேற்றப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க.
தேசிய கொடியினை ஏற்றி வைத்த வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சவாரி விழாவிற்கு நன்றி கொடியை ஏற்றி வைத்த சவாரி சப உறுப்பினர் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா அந்த சவாரி மாடுகளுக்கான பட்டுச்சீட்டு கட்டுற இடத்துல நிற்கிறோம். அதை தான் உங்களுக்கு காட்டுவோம்னு கொண்டு வந்தாங்க. இதில் தான் அந்த குழு குழுவாக காசுகளை கட்டி பட்டுச்சீட்டை பெற்றுக்கொள்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளுக்கான பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. வந்து இப்போ இதில் வந்து தயார்படுத்தி கொண்டு இருக்கணும் மாடுகளை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதெல்லாம் சவாரிக்கு ரெடியா இருக்கு பாருங்க. மாடுகள், சவாரி மாடுகள் மற்ற சவாரி வண்டிகள் எல்லாம் ரெடியா இருக்கு, களத்துல ரெடியா நிக்குது. இப்போ சற்று நேரத்தில் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து பூவனோடை சவாரி திடல்னு சொல்லி, வட்டுக்கோட்டை ஏராளின்னு சொல்லி பாருங்க. சவாரிகளுக்கான மாடுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. உங்க பாருங்க வந்து கொண்டிருக்கு, அங்கே இருந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இதுல இருந்தான் சவாரி ஆரம்பமாகுது. இதுதான் ஆரம்பம். இதுல ஒரு ஒரு வண்டியில விட்டுட்டு தான் ஆரம்பமாகுது.
தொடர்ந்து எங்களுடைய இந்த சவாரி நிகழ்வானது இன்னும் சொற்ப நிமிடங்களில் ஆரம்பமாக இருக்கிறது. தற்பொழுது நேரம் சரியாக 12:20, 12:25 சரியாக ஊனாப்பிற்கான பதிவுகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு இங்கு லொட்டர் கூப்பிடப்படும் என்று அறிவித்திருக்கிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 80க்கு மேற்பட்ட சோடி மாடுகளும் வண்டில்களும் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கணும். நிறைய நிறைய தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க. ஒரு போட்டி என்று சொன்னால் அதுக்காக தயார்படுத்தி எவ்வளவு மாடுகளும் எவ்வளவு வண்டில்களும் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இப்போ பாத்தீங்கன்னா பாருங்க, முதலாவது அது என்ன சொல்றாரு,
முதலாவது குழுவை கூப்பிட்டுருக்கணும்.
இப்போ பாருங்க, முதலாவது குழுவை கூப்பிட்டுருக்கணும். மேலே கொண்டு வந்து கொண்டிருக்கணும். வண்டியிலையும் மாட்டையும் கொண்டு வந்து இருக்கணும். உங்க பாருங்க, மாடெல்லாம் துமுறி கொண்டிருக்குதுங்க பாருங்க. பாருங்க உங்க பாருங்க, மாடு மாடு ஆக்களுக்கெல்லாம் இட்டிக்க போற மாதிரி தான் நிக்குது. இப்போ வந்து முதல்ல அவ்வளோ கூப்பிட்டுருக்கீங்கன்னா எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கீங்க பாருங்க. நாங்கள் அப்படியே தொடர்ந்து உங்களை காட்டி கொண்டிருக்கோம். அவங்க காலையெல்லாம் விழுத்து கொண்டு போகுதுங்க பாருங்க. இப்போ காலையெல்லாம் விழுத்து கொண்டு போற அளவுல நிக்குது பாருங்க. இப்போ வந்து ஆரம்பிக்க இருக்குது. சவாரி மாடுகள் எல்லாம் பாருங்க காத்து கொண்டிருக்குது. கட்டும் உற்சாகத்துல தான் நிக்குது எல்லாமே. துவங்கிட்டு பாருங்க, பாருங்க பாருங்க, துவங்கிட்டு இங்க பாருங்க, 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 வாழையெல்லாம் கடிக்கணும் பாருங்க, வாழையெல்லாம் கடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. அங்க பாருங்க, கடும் போத்தெல்லாம் போய் கொண்டிருக்கு பாருங்க. உங்க பாருங்க, இப்படியே பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அங்க பாருங்க, வந்து குழு ரெண்டு, ஏன்னா குழு ரெண்டுன்னு நான் சொல்றேன். குழு ரெண்டு ஆரம்பிக்க போயிடும் பாருங்க. ஸ்டார்ட் பண்ண இருக்கு. துவங்கிட்டு உங்க பாருங்க, உங்க பாருங்க, வந்துட்டு பாருங்க, வாழையெல்லாம் பிடிச்சிருக்கணும் பாருங்க. அங்க பாருங்க, ஒரு வண்டியில பாருங்க, அங்கால போயிட்டு அங்க பாருங்க, அங்கால குறுக்க போயிட்டு பாருங்க, ஒரு வண்டி குறுக்க போய் நின்றுட்டு பாருங்க. வரிசைகள் காட்டி இருக்கு பாருங்க, வரிசைகள் வச்சிருக்கணும் பாருங்க. தண்ணி இறைக்கிற பம்ப் வச்சிருக்கணும் பாருங்க. மற்றது அப்படியே பார்த்தோம்னா மாட்டு வண்டியில் வச்சிருக்கணும். மற்றது அப்படியே பார்த்தீங்கன்னா டிவி வச்சிருக்கணும் பாருங்க. அப்படியே பார்த்தா ஃப்ரேம் அதுகள் வச்சிருக்கணும். கிஃப்ட்டுகள் எல்லாம் பேக் பண்ணியிருக்கணும். என்னென்னு தெரியல. மற்ற துவிச்சக்கர வண்டி பாருங்க, சைக்கிள் வச்சிருக்கணும். அதுலேயே பேனர்ல அடிச்சிருக்கு பாருங்க, வட்டுக்கொண்டை சவாரி பிரியர்கள் நடாத்தும் மாபெரும் மாட்டு வண்டி சவாரி போட்டி 2025. அங்கால பார்த்தீங்கன்னா கதிரைகள் எல்லாம் பரிசு வச்சிருக்கணும் பாருங்க. பாருங்க, மாட்டு வண்டி ஆரம்பிக்க போயிடும் பாருங்க. பாருங்க, கொண்டு வரீங்க மாடுகள் எல்லாம் அப்படி வரீங்க பாருங்க. இப்படிதான் கொண்டு வரீங்க. அங்க பாருங்க, இப்ப எல்லாம் வண்டியில கட்டி கொண்டு வைக்கணும், ரெடியா போகுது. அடுத்த குழுவுக்கு ஆரம்பிக்க போயிடும் பாருங்க. வெகு விமர்சையா தான் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க, மாடுகள் எல்லாம் குடிக்கிற நாட்டு நிக்குது. எங்களுக்கும் பயமா கிடக்கு பாருங்க.
எல்லாருமே பரபரப்பா தான் நிக்கணும் பாருங்க.
எல்லாருமே வேற வேற பார்த்தா நிக்கணும் பாருங்க. ஒரு பயங்கரமா தான் நடக்குது. எவ்வளவு காலம் நடக்குது?
நான் அறிந்த இல்லை, 50ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து ரோட்டு சவாரி என்று தான் இருந்தது, திருக்கல் சவாரி. நான் பிறந்ததே 68ல. அப்பா சொன்ன அனுபவத்தை தான் நான் சொல்றேன். பிறகு வந்து AV என்ற ஒரு குரூப் இருந்தது, பிறகு சி வந்தது. இப்ப நான் கொஞ்சம் வளர்ந்த காலத்துல வந்ததான் ஒரு அடுத்தது ரெண்டும். ஆனா அவன ஈனா ஈ ஊனா வந்துட்டு. சாதாரணமாக ஒரு கண்டுக்குட்டி என்று சொன்னா இந்த ஊனா குரூப் கண்டுகள் வளர்க்கிறதா இருந்தா மாதத்துக்கு குறைந்தது அவன் தோட்டக்காரனா இருக்கணும். உண்மையான விவசாயியா இருந்தால் அவனுக்கு ஒரு 2000 3000 ரூபா போதும். இல்லை ஒரு அரச சொப்புல உள்ளவன் வளர்க்கிறதா இருந்தா 25,000 30,000 ரூபா அவ்வளவு கடையெல்லாம் வேண்டாம். ஓ, விவசாயிக்கு உரியதுதான் இந்த பெரிய பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு சின்ன பிள்ளையை வளர்க்கறதுக்கு தான் செலவு கூட. பெரிய பிள்ளைக்கு வளர்ந்த பிள்ளைக்கு செலவு தேவையில்லை. ஒரு குழந்தையை வளர்க்கும் போது ராசா அதே மாதிரி தான் கண்டுக்குட்டி அந்த ஊனா பிரிவான்னு சொன்னால் நான் 10 மாசத்துக்கு அந்த கண்டை வளர்க்கணும். வளர்த்தா அந்த தரவையில கொண்டு வந்து போட்டியிடலாம். சரியான உண்மை அது.
மற்றது சாப்பாடு இந்த மாதிரி
சாப்பாடு வந்து முதல் நல்ல சாப்பாடு என்று சொன்னால் வைக்க புல்லும் நெல்லுமாவும் புழுங்கல் தவிடும் தான் உண்மையான செயல்பாடு. அதுக்கு மேற்படிகள் வைக்கனாலும் அது பரவ மாட்டேங்குது. இது சவாரி தரவையில் ஒரு ஒலிம்பிக் போட்டியில பங்கு பெற்றவன் எதை சாப்பிடுவான்? சத்துணவு கொஞ்சம். அதுக்காக மேச ஒரு முடிய தின்ன முடியும். இதுக்கும் அப்படித்தான் சத்துணவு கொஞ்சம். இப்போ நெல்லு மேல சத்து இருக்கு, கஞ்சியை காய்ச்சி வச்சா சத்து இருக்கு. கொஞ்சம் கடலை சேர்ப்போம், மற்றது வசதி உள்ளவங்க அதை சேர்ப்பான், கடலை சேர்ப்பான், உளுந்து சேர்ப்பான், மற்றது இது வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்பான். செய்வாட்டுக்காக சில சில பிரச்சனைகளை நாங்கள் எல்லாத்தையும் தெளிவாக இருக்கணும்.
இந்த மாதிரியே இப்ப மாடுகளுக்கு நோய் நொடி வர்றது
ஓ, நோய்கள் கூட முன்னது கூட.
முதல்ல விட கூட.
அப்ப வந்து ஒரு புள்ளி புள்ளியா ஒன்று வரும், பொப்பளம் வரும். அது அதி உயர் வெப்பத்துக்கும் வரலாம். சில நேரம் குளிர்ந்த உரமும் வரலாம். அப்ப நாங்கள் அந்த அனுபவம் நாங்கள்
தயார்படுத்தலைன்னா என்ன செய்வீங்க? சவாரிக்கு வேற
தயார்படுத்தணும்னு சொன்னால் அவருக்கு சனிவாரத்துக்கு முன்பு சாப்பாடு தான் வைக்கணும். தயார்படுத்தணும்னா இப்ப இரவு நாங்கள் நாளை இப்போ நாங்கள் கிழமையில ஒரு சவாரி, ஒவ்வொரு ஞாயிறு சவாரி வைப்போம். நான் புல்லு போடுவேன், பயலையும் போடுவேன், வசதி இல்லாத. இந்த சவாரி வரப்போது ஞாயிற்றுக்கிழமை என்ன, நான் வெள்ளிக்கிழமையே பயலி போட மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு சிக்கலான சவாரி. அப்ப ஆர்கம் புல்லு, வைக்கல், கஞ்சி கொஞ்சம், இல்லைன்னா தவிடு, அளவு சாப்பாடு அப்படித்தான் வைக்கணும்.
மற்றதையா இந்த சவாரி திடலுக்கு என்ன பேர்?
இது பூனா வடை, அராலி அராலி பூனா வடை,
பூனாவடை.
பூனா ஓடை, ஓடை சரியான தமிழ் வந்து பூனா ஓடை.
பூனாவோடு.
இது பேச்சு வழக்கில் சொல்றாங்கன்னா பூனா வடை சொல்றாங்க. பூனா ஓடை தான் சரியான தமிழ்.
இது வந்து ஒரு பாரம்பரியம் தானே.
பாரம்பரிய சரவை இது 72ஆம் ஆண்டு சவாரி நடந்து ஒரு எங்க தமிழர்கள் நேரத்துக்குள்ள ஒரு போட்டியில் ஒரு கலகம் கொண்டு வந்து அதில் சவாரி நிறுத்தப்பட்டது 72ஆம் ஆண்டு.
22.
அது பிறகு நிறைய சவாரி நடக்கல.
என்ன காரணம் ஐயா?
அதே மாதிரி அந்த காலத்துல வந்து இப்படித்தானே. அப்ப வந்து ஊசி இருந்த சவாரிக்கு சவாரியில வந்து ஊசியாலும் குத்துவா, கத்தியாலும் குத்துவாங்க, வில்லு கத்தியாலும். மாடு ஓடுவான் வந்து. அப்ப சித்திரவதை, மிருக சித்திரவதை என்றதுக்காக இப்ப எத்தனையாம் ஆண்டு என்ன கவர்மெண்ட்ல வந்து நான் மறந்துட்டேன், அப்புறம் சொல்றேன், என்ன உங்களுக்கு தெரியும்.
சரி சரி, விளங்குதோ.
அது அது தடைப்படுத்தப்பட்டது. இப்ப தடியால மட்டும்தான் வைக்கிறேன்.
அப்ப இந்த கொண்டு போயிருக்க சவாரி திடல்ல கொண்டு போயிருக்க வாழை கடிக்கணும் தானே, அது என்ன காரணம்?
அது வாழை கிடைக்கிறது ஒரு தூண்டுதல்.
தூண்டுது
பாருங்க, அஞ்சறிவு நாங்க ஆறறிவு உள்ள நான் அதை தூண்டுறது.
தூண்டுது.
தூண்டுறது என்று சொன்னால் தூண்டும் போது நாங்கள் இயல்பாக என்ன செய்யணும், சின்ன இருந்து பழக்கம். சின்ன பிள்ளைய நீ வந்து படிக்கணும்னா அப்படி படிக்கணும், நீ படிக்கணும் அது படிக்காது.
ஆ சரியா
5ஆம் ஆண்டுக்கு ஒரு நீ தான் முயற்சி, அதுக்கு அந்த அறிவு வளராது.
வேற
அது யாரு கூட்டணும்? பெற்றோர் தான் ஊட்டணும். அதே மாதிரி இதுக்கு அஞ்சறிவு உள்ளதுக்கு அதுக்கும் வகுத்தறிவு உள்ள மாதிரி இருக்கு. பிறகு வளர்ந்த பிறகு வேணும் கூப்பிட்டாலே வெறும் பேர் சொல்லி ஒரு மாட்டுக்கு ஒரு பேர் சொல்லலாம். உங்களை ஒரு பாசி இருக்கு, லட்சுமி லட்சுமி வேண்டாம், லட்சுமி அங்க நீங்க ஒன்று ஓடி வந்துருவாங்க. ஏன்னா அம்மா உடனே சாப்பாடு வருது, அதுக்கும் தெரியும்.
சரி ஐயா, சில சில ஊக்குவிப்புகள் வந்து பெற்றோர்ல இருக்கு, அதுதான் உண்மை.
சரி. மற்றவையா அங்க பாருங்க, அந்த ஸ்டார்ட் பண்ண முதல் திமிரி கொண்டு தானே நிக்குது.
துமுறதுக்கு காரணம் பின்னுக்கு உள்ள இருக்காரு பாருங்க. ஒரு சாரதி இருந்தால் ஒருவர் தான் இந்த காளியை பிடிக்கணும். பக்கத்துல பின்னுக்கு ஒரு சின்ன ஒரு நென்பு ஒன்று வச்சு தூண்டுவார். அப்ப தூண்டினா என்ன செய்யும்? அது என்ன செய்யும்? நான் என்ன தீண்டுல நான் போறேன், தீண்டப்படாது.
நீங்க பார்த்த அளவுல மாட்டு வண்டியில் ஓடைக்க மாட்டு வண்டி சரிஞ்சதா சரித்திரம் இருக்கு. மாட்டு வண்டி சரிஞ்சதா சரித்திரம் இருக்கு.
சரித்திரமா அடிச்சு பிறட்டி முறிஞ்சு கையால் முறிஞ்சு நானே அவ்வளவு கஷ்டத்தை கண்டிருக்கேன்.
நீங்க அவ்வளவு கஷ்டத்தை.
ஓ, நான் அடிச்சு பிறண்டு இந்த கையாலும் முறிஞ்சு வித்தீங்க கட்டத்துல நான் கண்டிருக்கேன்.
இப்ப நீங்கள் இந்த சவாரிக்கு மாடு கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, இப்ப எனக்கு 3 பொம்பளை பிள்ளைகள். அதுல எனக்கு இப்ப மாடு ரெண்டாவது கொடுத்துட்டேன். இப்ப இனி நான் அதை விரும்புகிறேன். ஆனா அந்த பிள்ளை இந்த எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருமானா விலக்கி இருக்கேன்.
ரைட்.
எனக்கு ஒரு உதவி இருந்தால் நான் திரும்பவும் அதை செய்யறதுக்கு எனக்கு ஊக்குவிப்பு இருக்கு, ஊண்டி கொண்டிருக்கேன்.
ஓகே.
எனக்கு ஊண்டின்னு இருக்கு.
அப்ப ஒவ்வொரு சவாரி உங்களை நாங்க காணலாம்.
காணலாம்.
சரி ஐயா, நாங்கள் உங்களோட தகவலுக்கு நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
ஓகே. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, அங்க ஸ்டார்ட் பண்ணி வந்து கொண்டிருக்கு பாருங்க. என்ன வேகத்துல வந்து கொண்டிருக்கு பாருங்க. மாடுகள் கட்டும் வேகத்துல தான் வந்து கொண்டிருக்கு. சரியான திமிரல்ல தான் மாடுலாம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. என்ன காரணம் முடிவெடுத்து வந்து கொண்டிருக்கு பாருங்க. என்ன ஸ்பீட்ல வந்து கொண்டிருக்கு. மாடு இடிச்சு போடும் போது தான் நாங்கள் நிக்கிறோம். சரியான இதுல தான் வந்து கொண்டிருக்கு. சரியான வேகத்துல வந்து கொண்டிருக்கு பாருங்க. ரெண்டாவது மூன்றாவதா போய் கொண்டிருக்கு. இங்க நாலாவதா வந்து கொண்டிருக்கு பாருங்க.
இந்த போட்டியில் நிறைய சவாரி மாடுகள் பங்கு பெற்றதால் அதை குழு குழுவாக பிரித்து தான் இங்கே போட்டிகள் நடைபெறுகிறது. இறுதியில் எந்த சவாரி மாடு வின் பண்ணுதோ அதற்கு பெறுமதியான பரிசுகள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதோட மக்களை நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.